வந்ததும் சரியில்லை, அதுக்கு பிறந்ததும் சரியில்லை. ஆடு மாடு ஓட்டி போய் விட்டு பசியோடப்பா வந்து நின்று கிடப்ப. நானே வீட்டுக்கு வந்துட்டேன், எங்க போய் சுத்திக்கின்னு தெரியல இந்த பொண்ணு.
தாத்தா தாத்தா
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. தாத்தா தாத்தான்ற ஒரு நாளைக்காவது சாப்பாடு உன்னால் தாண்டி சாக போறேன் நான்.
தாத்தா
சாப்பிடாதே சாக போறேன்.
தாத்தா கோச்சுக்கிங்களா?
என்னத்து கோச்சிக்கிறாங்க?
தாத்தா நான் கஞ்சி எடுத்துன்னு வந்தனா?
என்னவோ அடி வயிற்றுல புளிய கரைக்கிற மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாளே. கஞ்சி எடுத்துன்னு வந்த?
தாத்தா கஞ்சி எடுத்துன்னு வரும் பொழுது கானகத்துல யாரோ உறங்கி கொடுத்தாங்க
உறங்கி கொண்டிருந்தாங்களா?
தாத்தா. தூக்க நிலையில இருந்தார்கள் அவர்கள்.
தூக்க நிலையில் இருந்தார்கள் அவர்கள்.
ஆமா தாத்தா, அவர்களை எழுப்பி தண்ணி கொடுத்தேன் தாத்தா.
எழுப்பி
நானு தண்ணி கொடுத்த உடனே
ஏண்டியா மயக்கமா வீரம் மொத்த பேரும் உங்க கண்ணுக்கு தாண்டி தெரியுதான்.
பசி எடுக்குன்னு கேட்டாங்க தாத்தா.
சரியா?
உணவு கேட்டாங்க. அதனால நான் என்ன தெரியுமா சொன்னேன், எங்க தாத்தா உணவு தருவாருன்னு சொல்லிட்டு வந்தேன் தாத்தா.
சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஏண்டியா குழந்தா இது என்ன சத்திரமா சாப்பிடியா?
ஆ தாத்தா. தாத்தா தாத்தா
வரம் வரம்லாம் வச்சுக்கிறது உக்காந்துக்கிறேன் நானு.
உணவு தானே தாத்தா.
எங்க ஆகிறோம் நீட்டாந்து விட்டு என்ன போராட்டமா போச்சு. எங்க அவன்?
ஐயா
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம்
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லடா. மயக்கம் வந்து வீரெல்லாம் 4 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உள்ள போய் சீசன் மாலத்துக்கா வீயக்கூடாதா? ஆ, என்ன குழந்தை வர்ற இடத்த வயல் தவிங்களா?
ஐயா. கானகத்தின் வழியாக வந்தேன், பசி பழக்கத்தில் கீழ் விழுந்து விட்டேன் ஐயா.
பேத்தி குடிக்கிறியா?
புரியல.
பேத்தி குடிக்கிறாங்க கேக்குறேன்.
பேத்தியா யாருங்க?
எனக்கு தான்.
அது ஒன்றும் வயசுக்கே வரல. வயசுக்கு வந்தா சொல்றேன்.
ஐயா
ஆள் உயரமாக்குதுன்னு பாக்குறியா? துன்ற புஷ்டி அந்த மாதிரி இருக்குது.
கானகத்தின் வழியாக வந்தேன், பசி பழக்கத்தில் கீழே விழுந்து விட்டேன் ஐயா. அந்த நேரத்தில் நல்ல நேரத்தில் வந்து எனக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்தாங்க.
சரிதான்.
பசி எடுக்குது, என்ன சாப்பாடு போடுறேன்னு இட்டுன்னு வந்துருக்காங்க.
அதான்
ஆமா
என் கொடுமையா நேரமான்னு தெரியல. ஏற்கனவே ஒருத்தனை இட்டாந்து விட்டான், அவன் எத்தனை மூட்டை அரிசி காலி பண்ணிக்கிறான உள்ள. நீ வேற வந்துக்கிற. சரி விடுங்கப்பா, சாப்பாடு தானே திருப்தியா சாப்பிட்றாங்க.
ஆமா ஐயா,
இல்ல என் பொண்ணு கூப்பிடுறேன், அது இட்டு போய் சாப்பாடு போடு. சரிதானே?
ஆகட்டும் ஐயா.
ஏமா குழந்தா.
அப்பா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சேன், வாழைக்காய் பொரியல் பண்ணேன், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேன், கீரை செஞ்சேன், எல்லாம் குஸ்தா எப்படி இருந்தது?
சரி ஒரு பண்ண செஞ்ச. ஆ யாராண்ட குத்தாமிச்சா?
எல்லாம் எப்படி இருந்தது? அவகிட்ட தான் ஏன்
நல்லா பொண்ணை பேத்து வச்சுக்கிறேன். வீட்டுக்காரன் துண்டானா?
சாப்பிட்டுக்கிறாரே?
அவர் சாப்பிட்டுக்கிறாரா?
ஆ வித விதமா செஞ்சேன்.
இன்னும் அவர் முடிக்கல. அவர் முடிக்கிறதுக்குள்ள இன்னொருத்தர் வந்துக்கிறாரு சாப்பாட்டுக்கு.
என்னப்பா சொல்ற?
என்னம்மா?
இதே வேலையா நம்மளுக்கு?
ஏமா, தானத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க.
ஆமா
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இருக்கும்போது அவர் பெருமை யாருக்குமே தெரியல.
தெரியல.
அவர் குடிக்கார பையன் குடிச்சிட்டு ஏதோ பேசி கிடக்குறான் அப்படின்னு. அவர் செத்த பிறகுதான் தெரிஞ்சது நாட்டு மக்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு, தான தர்மம்லாம் எவ்வளவு வாரி வாரி வழங்கியிருக்கிறாருன்னு அவர் பெருமை செத்த பிறகுதான் தெரிஞ்சது. ஒரு மனிதனுடைய பெருமை இருக்கும்போது தெரியாது, அவர் செத்த பிறகுதான் தெரியும்.
ஆமா ஆமாப்பா, எல்லாருக்கும் சமாளிப்பாங்க சொல்லுவாங்க.
தானத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க.
ஆ ஆ
நம்ம ஏழ்மையான குடும்பமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 4 பேருக்காவது சாப்பாடு போடணுமா.
அப்படியா?
தர்மம் தான் தலை காக்குன்னு சொல்லுவாங்க.
சரி சாப்பாடுன்னு வந்துட்டாங்க. சரி போடுறேன். யாருப்பா?
அடிக்கிறாரு பாரு.
பாவி பாவி சாத்தி தாசி தாசி
ஐயா!
உன்னால வருது போற வரவெல்லாம் இட்டாந்து விட்டு ஒத்த ஒத்த வெட்டி மடிறான்.
பாவி, எதற்காக என்னுடைய மனைவி அடிக்க துணிந்து விட்டாய்?
தாத்தா
விஜயா, இவ்வளவு ஒரு தாசி வேசி விபச்சாரியடா.
என்னடா, யாரை பார்த்து தாசி வேத்தி என்று சொல்கின்றார்? அவள் ஒரு உத்தமியடா, பத்தினியடா.
அச்சுங்கடா
ஏண்டா நீ நானும் போருக்கு சென்றோம்.
என்னடா? ஆமா.
ஆனால் இவ்வளவு இப்பொழுது கருவில் இருந்து கர்ப்பமாக இருந்தால் அப்படி இருக்கப்படுது இந்த கரு எப்படி வந்தது என்று கேட்டேன், சொல்ல மறுத்து விட்டால். அப்படிப்பட்ட இவள் தாசி வேசியடா.
ஏய், இன்னொரு முறை தாசி வேத்தி என்று சொன்னால் உன் தலை தரையில் விழுந்துடா. ஏய், நீயும் நானும் எங்கு சென்றோம்?
அச்சுங்கடா அச்சுங்கடா.
மலைநாட்டுக்கு போருக்கு சென்றோம்.
ஆமா,
போருக்கு சென்று ஆற்றில் நிறைய தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இவ்வேளையில் போக முடியாது என்று பாடி கூடாரம் ஒன்று அமைத்து அதில் நாம் இருவரும் படுத்துறங்க ஞாபகம் இருக்கிறதா?
உண்மைதான்.
நீ உறங்கி விட்டாய். ஆனால் எனக்கோ சாந்தியின் ஞாபகம் வந்துவிட்டது. எழுந்தேன், அரண்மனைக்கு சென்றேன். சென்று என் மனைவி சாந்தியை சந்தித்து அவளும் நானும் சந்தோஷமாக இருந்ததால் விளைவுதாண்டா இந்த கரு.
என்ன ஏண்டா அப்பொழுது நீ செய்வதெல்லாம் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது, ஏதோ தப்பு செய்திருக்கிறாய் என்று அப்பொழுது கேட்டேன்.
ஆமா,
காலம் வரும் பொழுது இந்த உண்மை தெரியும் என்று சொன்னேனே, நடந்தது இதுதானா?
இதுதான்டா.
அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்டு அவன் சொல்லவில்லையே, என்னடா காரணம்?
ஏன் சொல்லவில்லை தெரியுமா? யாரிடம் சொல்லக்கூடாது என்று சத்தியத்தை பெற்றுக் கொண்டா உன் தங்கையிடம்.
அப்படியா?
ஆமா.
நீ செய்து கொடுத்த சத்தியத்திற்காக இவ்வளவு துன்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றாளே. சாந்தி, சாந்தி, சாந்தி.
அண்ணா அண்ணா
கோவில் என்றால் அங்கே தெய்வம்
எப்பதான் வருவீங்க?
மச்சா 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 ஆசை மச்சானே, அழகு மேலே உன் மேலதான் பார்த்து விட்டேன். என்ன சக்காலத்துக்கா எதுக்கு அப்படி சிரிக்கீங்க? நான் என்ன ஊர் உலகத்துல வாய்க்கிறது நிற்கிறேன், என்ன அப்படி சிரிக்கீங்க? கக்கா கொடுக்குறேன். எனக்கு வந்தவனோ சரியில்லை, வாச்சவனோ சரியில்லை, நான் புலம்புறேனே.
இங்கு உண்மைகள் ஏங்கவும் ஊமைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். உடல் அவர் சொன்ன சொல்களை நான் ஆணையிட்டால்
அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை பெறமாட்டார். உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இயேசு வந்தார், விட்டு தாண்டி வந்தார், இந்த மானிட திரும்பிட பிறந்தார். இவர் சொல்லவில்லை, மனமருந்தவில்லை, அந்த
ஏனோ சொன்னதை மறந்தார்.
மேலோர் சொன்னதை
நான் ஆணையிட்டால்
அத்தா மயங்குகிறாள் ஒரு மாதிரி தன் நினைவின் பெயருக்கும் நிலவும் இல்லாது ஒரு மாதிரி
அத்தான்
கலங்குகிறான்
வாய்மொழியாலே
அண்டு அண்டு அண்டு
முருகாவா.
கலங்குகிறான் ஒரு மாதிரி.
யாரத்தான்?
அத்தா மாமா உன்னத்தா உன்னாலாகாதா கல்யாணம் உன்னாலாகாதா
உன்
தோலுல காத்து முடிஞ்சிருக்கும் ஆத்தாரு மாமா உன்னத்தா
இப்பதான் தெரியுதா மாமா? மாமா இப்பதான் தெரியுதானா?
தங்க குங்குமத்திலேயே குடும்பத்தின் விளக்கே குலமகளே வருகே, எங்க குடும்பத்தை கெடுக்க
அண்ணா
கண்ணகியே வருகே.
அண்ணா அண்ணன் ஒரு கோவில் என்றார்.
சாந்தி, உன்னை என்னென்ன செய்தா அவ்வளவு நீ பாரு.
அண்ணி அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி சிரிக்காதே.
அதை
அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி
ஓ, அன்னைக்கா கூப்பிடுற.
சரி போட சக்காத்தி இறங்கி வந்தா அவ்வளவுதான்.
போராங்கரக மடி கங்கை அம்மா தாயே. அம்மா, குடும்பத்துக்கு கத்துக்கு தானே?
அப்பா ஒரே ஒருத்தி தான்.
அம்மா, எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடினா எனக்கு ஒரு பாட்டு பாட நான் போயிடுறேன்.
சரி, நீ யாரு என்னன்னே தெரியல. உனக்கு ஆசையா?
ஆ பாடுமா.
சரி, உனக்கு ஒரு பாட்டு பாடிடுறேன். இந்த பாட்டு. ஊரோரோ புளிய மரம் உளுந்து விட்டா தலை தலைக்கே. ஊரோரோ புளிய மரம் உசுந்து விட்டா தலை தலைக்கே. நான் பிறந்த மதுரையிலே காரை நான் பிறந்த மதுரையிலே கூடுடமே கூடுடமே கூட்டு வண்டி தாள போல.
கூட்டிடமே கூட்டிடமே காலவெளி கூட்ட போல ஆட்டிடமே வாட்டிடமே காரப்பைய
சோ மாத்தியா
கன்ஃபார்ம் நீ அவனே தான்.
எங்க எங்க நிக்கிறா அவர் கேளு.
எங்க நிக்கிறதா?
கட்சியில என்னை எத்த நாங்க ஊட்டியா?
குதிரை கோழி கூரை வேலை ரசதி ரசே
நம்மாலே இது நம்மாலே.
நம்மாலு விருது ரமேஷ், விருது ரமேஷ் நம்மாலு,
விருதூர் ரமேஷ் உன் ஆளு.
நம்மாலு ரமேஷ் நம்மாலு.
ஐயோ ஐயோ, சொப்பட சுந்தரிடி அம்மா நீ. என்ன எக்ஸ்ட்ரா பிட்டிங் ஆடுது? ஆடப்படாது அது மாதிரிலாம். ஒருத்த அடிக்கிற அடி இப்ப டெலிவரி ஆகுது பாரு.
இறக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
பேசியா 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 பேசியா?
இரா சக்காத்தி பேச என்னது
ஏய் ஏய்,
பாக்குறேன்.
ஏய் லோப்ப, ஏய் லோப்ப,
உனக்கு நாளா சரிப்பட்டு வரமாட்டேன். என்ன இளம் காலையை இறக்குற வாமா.
ஓ சாமியோ, ஏ ஊசி விக்குது பாசி விக்குது மணி சாமி, என்ன ஊரே ஓட்டே சாமி, இது ஊசி விக்குது பாசி விக்குது.
ஏய், அவ புத்தி போதா பத்தியா? அவ புத்தி போதா? யார் தெரிதா?
மானாவாரி தடக்குறாவா?
யார் இது?
ஆ,
அடடே, எனக்கு இப்பதான் தெரியுது.
யாரு
இந்த கீழ்கொடுக்கலூர் ஒயிட் ஷாப்ல பாட்டில் பொறிக்கிறது தானே?
இல்ல.
யாரு?
ஒயிட் ஷாப் இதோ இவா
ஏய்
அவ பாட்டில் பொறிக்கும் போது நீ வாட்டர் கிளாஸ் பொறிக்கிறியா?
யாரு?
இல்ல, அவதான் பொறிக்கிறதா.
நீ அங்க போன, நீ அங்க போன,
நான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன்.
பார்த்த பார்த்த எப்படியா தெரிஞ்சாப்பா? முன்னதான் வீது என்ன முன்ன
அம்மா நாக்க கச்சிட்டு அடிக்கிறேன் அம்மாவை, நாக்க கச்சிட்டு
நாக்கலடி பல்ல கட்சிக்கிட்டே இருக்கிறாங்க. போடுமா.
ஏய் நான் போற முன்னால நீ பாடா பின்னால நாயத்தோட பேசாத கண்ணால என்னால
வாடியா ஆட்டத்துக்கு தவிக்க வாடி தள்ளி வர வேணாமா, தவிக்க மனசு அள்ளி கொண்ட நீ வாமா பவள வாயில.
ஆத்தா ரொம்ப அசிங்கமா இருக்குது.
மைக் மைக் மைக். நீ வேணாம் போ. நீ என்ன பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கிறாங்களா அந்த மாதிரி அடிக்கிறீங்க அம்மா.
தாத்தா எங்க குடும்பத்தையே கத்துக்கிறா தாத்தா.
அதான் அவ கிண்டல் பண்றா.
வானா ராஜா, தேவடியால போய் அடிச்சா நீ உனக்கு தான் பாவம்.
ஏங்க உனக்கெல்லாம் சரிப்பட்டு வராது.
நீ வாழக்கிற
பொம்பளைங்களை அடி கொடுத்து வேடிக்கை பாக்குறீங்க, ஆம்பளை தானே நீங்க.
பொம்பளைங்களை அடி கொடுத்தியா?
பொம்பளைங்களை அடி கொடுத்து வேடிக்கை பாக்குறீங்க.
பார் தாத்தா அவனை.
ஐயோ
பொம்பளைங்களை அடி கொடுத்தியா?
வேடிக்கை பாக்குறாங்களாடா தம்பி, நீ தானே இந்த மேல போட சொன்ன.
ஏமா குடும்பத்தை ஏமா ஏய் வாங்க. ஏன்னா
ம்?
சொந்த பந்தக்காரெல்லாம் இப்போ அடிச்சுக்கோங்க, அப்புறம் செத்துட்டாலாம் அடிக்க முடியாது.
என்ன?
ஊர் பொது திருவிழா வேண்டாக்கா பெரு கொடுத்தவங்களாம் அடிக்கலாம். சொந்த பந்தெல்லாம் வந்திருப்பீங்க.
எப்பா
அலுவலுக்கு தான் வர முடியும் எல்லாரும் பங்காளிலாம்.
ஆமா, ஒண்ணு விட்ட பங்காளி சமிதி மொத்த பேர் குமுறு குமுறு கும்பிடுங்க.
இது என்ன மாரியாத்தாவுக்கு கூ ஊத்துறீங்களா? காப்பு கட்டி என்ன
நில்லுடி, ஏ நில்றி.
அண்ணா எத்தனை அடிண்ணா?
ஊர் பிரிவு கொடுத்த மாதிரி வந்து வந்து அவன் வந்து அடிக்கிறா?
குட்டை வரையத்துல சீமானா கிடைக்கும் போ.
இருடா இருடா இருடா.
ஒரு ஆளுக்கு 3 அடி தான். பின்னால வரவன் ஏன் வர மாட்டான்?
டேய், இதுல ரயில்வே வர இருக்குதா?
ஏய், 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 ஏய்.
ஐயோ, இது ஒண்ணு விட்டு யாரும் கூட முடியாது அம்மா. இவர் யார்? மாமா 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 மாமா. ஐயோ, எல்லாம் அடிக்கிறதுலே
ஆ, போதும். ஏய், ஏய், போ. மூணு சொல்ற, நீ என்ன ஒண்ணு எக்ஸ்ட்ரா அடிக்கிற?
என்னம்மா இது?
யார் வேணாலும் அடிக்கலாம் வாங்க.
கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லையா? மூணு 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 காடி வச்சு அடிச்சுன்னு கிடக்குறாங்களா?
தாம்பளம் கொடுத்தவங்க காலையில சாப்பாட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தவங்க மொத்த பேர் வாங்க.
ஐயோ,
யார் வேணாலும் வரலாம்.
உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நீ யாரு? நீ யாரு?
ஊர் நாட்டாமக்காரியா
சம்மந்தம் சம்மந்தம் எட்டான்ட்டாங்க, சம்மந்தம் எட்டான்ட்டாங்க. சம்மந்தம் இல்லைன்னா என்ன ஆகுது?
எப்பா நீங்க மொத்த பேரும் சேர்ந்து அடிக்க வாங்கிக்கிறேன். இவாடி என்னால வாங்க முடியாது.
வா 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 வாங்கிடி.
ஏமா ஊர் நாட்டாமக்காரி
டேய் வேணாம்டா.
ஓடு. கமால் கமால்.
ஏய்
ஏய் ஏய் ஏய்,
போதுடா. ஒரு ஆளுக்கு மூணு தடவை எவனவன் அடிக்கிறதுக்கு ஆள் கட்டி அடிச்சு கிடப்பான் பொழுது பாருவேன்.
ஒரு அடி எக்ஸ்ட்ரா ஆச்சு, 100 ரூபாய் கூட. ஒரு அடி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. அவள் முடிஞ்சு போச்சா? அப்புறம் நான் அடிக்கல, நீ அடிக்கல, யாரும் குறை சொல்லக்கூடாது.
நீ வேற மடிக்கிறீங்க தாத்தா.
ஊர் பிரிவு கொடுத்துற பொழுது அம்மா உங்ககிட்ட மாட்டேன்.
சந்தக்காரெல்லாம் இல்ல. ஏய், சந்தக்காரெல்லாம் கொடுக்குறாங்களா?
கூட்டம் கூட்டிட்டாங்க.
அப்புறம் அந்த குழந்தை வீட்டுக்கு போய் நம்ம அடிக்கல தூக்கம் வராது, என்ன கிடக்கும்?
இல்ல இல்ல, இவங்கெல்லாம் அடிச்சாங்க சரியா இருந்தது. இவன் என் தொடாயிட்டு கூட கட்டிட்டு எப்படி அடிப்பாங்க?
அதுக்கு ஏத்த மாதிரி நான் அடிச்சுக்கிறேன்.
குள்ள குள்ள சாப்பிட்டு கத்திரிக்காய் கை கால் மட்டும் இருக்கிறானே
தொட தொட ஹைட்டில் அவன் பண்றான் பாரு ரமக்கலம்.
இவனா?
15 பேரை நிக்க வைக்கிறான் ஒரு ஆள் சாமர்த்தியமா. ஒரு மணி நேரம் நிக்க வைக்கிறான் பாரு வேணே.
அவனை நிக்க வச்சேன்னு ஒரு நாளைக்கு அப்ப தெரியும். ஏய் இது பார், நீயோ குள்ளமா இருக்கிற, நானும் ஹைட்டா இருக்கிறேன்.
யாருமா?
அடிக்கிறது சரியா அடிக்கணும்.
நான் அடிக்கிறேம்மா.
அடிக்கிறது சரியா அடிக்கணும், புரியுதா?
அடிப்பா அடிப்பா.
கரெக்டா அடிக்கணும்.
நீ நல்லா நவுந்து.
ஏய், என்னடா அப்ப கால்ல கால் கால் அடிக்க வேணாம். பேர் என்ன? பேர் என்ன? உன் பேர் என்னடா? பேரா தளபதியா? காலையில வீட்டாண்ட வர சொல்ல அப்பா கிட்ட.
சவுண்டா சொல்லுப்பா, சவுண்டா சொல்லுங்க, அது காது கேட்காது.
சித்தி வராங்களா? என்ன அம்மா வீட்டுக்கு அமுச்சு, அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சுட்டு சித்தி காலையில வராங்களா அப்பா கிட்ட போய் சொல்லு.
ஆமா, அவங்க குளிச்சு போய் படுத்துரு. வர்றா. ஓடு ஓடு. ஏய் ரைட் போலாம்.
கால் அடிக்காத, கால் அடிக்காத. இப்படி கழுத்துல அடி, இப்படி கையில அடி, கையில அடி, இடுப்புல அடி.
கழுத்தில் தானே, கழுத்தில் தானே. ஆ அப்புறம்
எடுத்தியா?
இவ்வளவு உயிரோடு இருந்தால் நம் குடும்பத்தை கெடுத்த மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்து கொண்டிருப்பார். போடுறாங்களே.
இதோடு இவள் உயிரோடு இருக்காது.
ஐயோ, சந்தோஷமா இருக்கும். எப்படி சிரிக்கிறாங்க பாரு. ஐயோ, எப்ப எப்படி பாத்துக்கிறீங்களா? வாங்க போய் நல்லா சந்தோஷமா கொண்டாடுங்க.
ஏய் சாவடி பட்னியா
ஐயோ சாப்பிடா.
நேத்துக்கா
இதை இப்படியே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, உத்தமி பத்திரிக்கை கொடுத்துட்டாங்களே அங்காளம்மா, மாரியாத்தா தாயே, காளியாத்தா தாயே, எங்கடியம்மா இருக்கிறேன்? உத்தமி பத்திரிக்கை கொடுத்துட்டாங்களேடா, குடுறா. ஐயோ அம்மா,
உலகத்திலேயே அக்மார் பொம்பளை யாருன்னா இவ தான். நைட்டு எங்கேயோ கடை வாங்கியாந்துக்கிறான். அதுல மண்ணாயிட போட்டுட்டு அந்த கத்தி எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு ஏன் டவுல ஒருத்தர் கீழே போட்டுக்கின்னு மறுபடியும் வாங்கி கத்தி சொருக்கிட்டு அங்கேயே படுத்துக்கினாப்பா. நான் வேலைக்கார பொம்பளையா இருப்பா பாரு.
ஐயோ ஐயோ, நிம்மதியா சாவ கூட விட மாட்டேன்றாங்களே. இல்ல, நான் இப்போ போறேன்.
நீ நிம்மதியா சாவணும்னா பல்ல எடுத்து வச்சுக்கிறேன். நீயே போய் உள்ள படுத்துக்கின்னு நீயே மண்ணை தள்ளிக்கோ.
நானே படுத்துட்டு எப்பறம் நானே மண்ணு தள்ள முடியும்?
அப்படியே தள்ளிக்கோ. இல்லை உங்ககிட்ட கடன் வாங்கி இருப்பான். அவனுக்கு தகவல் சொன்னா அவன் வந்து தள்ளுவான். போ சொல்லிடு போ.
சரி, அப்ப சொல்லிதியா, நான் போய் படுத்துக்கிறேன்.
போய் சாவு போடி.
அமரா, நம் நாட்டை விட்ட தொல்லை இன்றோடு முடிந்து விட்டது.
இல்லையா? இன்றோடு முடிந்து விட்டது.
ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
உனக்கு நான் உதவி செய்ய வேண்டுமா?
ஆமா.